என்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு கடக ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஆகஸ்ட் மாதம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசி அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா ஒரு அருமையான ராசி. தன்னுடைய குடும்பத்துக்காகவும் மற்றவர்களுடைய எண்ணத்திற்காக வாழக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, மற்றவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு உண்டான ஒரு ராசி அப்படின்னா அது கடகத்தை நம்ம சொல்லலாம். அதே போல உங்களுக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு பணம் ரொம்ப முக்கியம், அதே போல நம்ம குடும்பம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அவர் எப்பவுமே உங்களுக்கு சூரியன் தான். அந்த பணமும் குடும்பத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா சூரியன் தான். அந்த சூரியன் உங்களுடைய ராசியில இருந்தார். இது உங்க ராசி, அந்த ராசியில இருக்கார். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா அடுத்தது ரெண்டாம் வீட்டுக்கு வரப்போறார் 16ஆம் தேதி வரைக்கும். இரண்டாம் அதிபதி ராசியில் இருந்தால் பண வரவு உண்டு. எப்படியும் வந்து காசு பணம் சொத்து சேர்க்கை, அதற்குண்டான மோட்டிவேஷன், அதற்குண்டான தேவைகள், இது எல்லாமே நம்ம செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்களும் அதற்குண்டான உழைப்பையும் அதற்குண்டான விஷயத்த செய்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இப்ப அந்த இடத்த சனி பார்த்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் தடை தாமதங்கள், அது வக்ர பார்வையை பார்க்கும் பொழுது தடை தாமதங்கள், நீங்க என்ன செய்யறீங்களோ அதுல ஒரு தடைகள், அதே போல நீங்க போற இடத்துல வர இடத்துல எல்லாமே உங்களுக்கு தேவையான ஒரு சேஃப்டி இல்லாம இருக்கிறதுக்கு கூட ஒரு அமைப்பை கொடுத்துருக்கும். அடுத்தது பாருங்க, இப்போ அதே அந்த சூரியன் இரண்டாம் இடத்துக்கு வரப்போறார் 16ஆம் தேதிக்கு மேல. அப்பவும் சனியினுடைய பார்வை இருக்கும். ஆனாலும் அந்த சூரியன் அங்க ஆட்சி பலம் பெறுகிறார், தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். இரண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது பண வரவு அதிகமாகும், வருமானம் நிச்சயமாக ஒரு ஸ்டேஜில் இருந்தீங்கனாலும் கூட இன்னொரு ஸ்டேஜுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பா கொடுக்கும். அதுல மாற்றமே கிடையாது. உங்களுடைய பேச்சுக்கு உங்களுடைய சொல்லுக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. எங்க போனாலும் ஒரு அஷ்டமச்சனியில் கெட்ட பேர் அவமானம் நிறைய வந்திருக்கும், அதுல வந்து நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனா யாரெல்லாம் இப்ப உங்களுக்கு கெட்ட பேரை கொடுத்துருக்குறாங்களோ அவர்கள் எல்லாமே உங்க பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த தனஸ்தானாதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியும் வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியான சூரியன் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த 16ஆம் தேதிக்கு மேல இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். பொதுவா ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருப்பது பணவரவு, ஃபர்ஸ்ட் பணம் தான், ரெண்டாவது பார்த்துட்டீங்கன்னா சந்தோஷம், மூணாவது குடும்பம், இது எல்லாமே கொடுத்துரும். அப்போ இந்த மாதம் சனியினுடைய வக்ர பார்வை பெற்றாலும் கூட சூரியனுடைய ஆட்சி பலம் பெறும் பொழுது இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் பண்றது, பணம் வெளியே கொடுத்து வராம இருக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு திரும்பி வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்களுக்கு ராசியிலே இருக்கார், வக்ரமாக போகிறார். அதே போல 3 கூடையவர் 12ஆம் அதிபதி வக்ரமானா அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், பயணங்கள் அதிகமா இருக்கும். எங்க போறோம், எதுக்கு என்ன பண்றோம், என்ன செய்யறோம் அப்படிங்கிற ஒரு நிலையே தெரியாத அளவுக்கு அலைச்சலை நிறைய கொடுத்துரும். அதே போல பாத்துட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். உங்களுடைய சொந்த பந்தங்கள், உங்களுடைய கூட பிறந்த சகோதரர்கள் அவர்களிடமும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்கள் அப்படிங்கிறத உண்மை. அடுத்தது பாருங்க, 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க இங்க இருக்கார், 2ஆம் வீட்டுல இருக்கார். 24ஆம் தேதிக்கு மேல 3ஆம் வீட்டுக்கு வருவார். பொதுவா 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 2ஆம் வீட்டில் இருந்தால் வீடு, மனை, சொத்துக்கள் மூலமாக ஏதாவது ஒரு பண வரவு, அதே போல தாய் மூலமாக ஏதாவது ஒரு பண வரவு, இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இப்போ அடுத்தது பாருங்க, அந்த சுக்கிரன் நீசமாக போகிறார். அதுவும் 24ஆம் தேதிக்கு மேல கேதுவோட சேரப்போகிறார். அப்ப கடகராசிக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் அம்மாக்கோ அல்லது உங்களுடைய ஆரோக்கியத்திலேயோ ஏதாவது ஒரு குறைபாடுகளோ ஒரு மருத்துவ செலவுகளோ 24ஆம் தேதிக்கு மேல வருவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனா கேது அங்க இருக்கிறதுனாலையும் இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறதுனாலையும் பொதுவாக சுக்கிரன் கேது டிராவல் ஆகக்கூடிய காலகட்டங்கள் பெண் சாபம்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப ஆண்களாக இருந்தால் பெண்கள் கிட்ட கவனமா இருக்கணும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் கிட்ட கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு பழி பாவங்களை ஏத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட வரலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க அப்படிங்கிறது உண்மை. அப்ப அவரே உங்களுக்கு 11ஆம் அதிபதியும் ஆகிறதுனால அந்த டைம்ல, அதாவது 24ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய லாபங்கள் கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய லாபம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கூட பிறந்தவங்க, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கணும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா 24ஆம் தேதிக்கு முன்னாடியே ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. அதற்கு மேல எல்லாமே கிரகங்கள் மாறும் பொழுது அந்த நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு 5 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 11ஆம் வீட்டுல இருக்கார். 5 குடையவர் 11ல இருந்தா குழந்தைகள் மூலமாக லாபங்கள், அது குருவோட சேர்ந்து இருக்கிறார், பாக்கியாதிபதியோட சேர்ந்து இருக்கும் பொழுது 5 9 தொடர்பு ஏற்படும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பாக்கியங்கள், நல்ல குரு அமைவது, இதெல்லாமே இந்த மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. அதே போல 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படியும் குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம், செவ்வாய் இங்க இருக்கிற வரைக்கும். அப்போ அவரே பாருங்க, உங்களுக்கு 10ஆம் அதிபதியாகி 11ஆம் வீட்டுல இருக்கிறதுனாலையும் தொழில நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தந்தை மூலமாக உதவிகள், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த ஏதாவது ஒரு லாபங்கள், பூர்வீகத்தை இப்ப வித்து இந்த அதாவது 26ஆம் தேதி வரைக்கும் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது விற்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இப்போ அந்த விஷயத்தை நீங்க செஞ்சீங்கன்னா எதிர்பார்த்த லாபத்தை விட அதிகமான லாபங்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா சனி, ராகு, கேது, குரு பெயர்ச்சி எல்லாமே நம்ம முதல்ல நம்ம கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம், நீங்க அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த மாதம் கடக ராசிக்கு பண வரவுக்கு உண்டான மாதம். மற்றபடி பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோட விழிப்புணர்வோட இருங்க. யாரையும் பெரிய அளவுக்கு இந்த மாதம் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்க அப்படி உங்களுக்கு யாராவது மூலமாக தேவைகள் இருக்கு அப்படின்னா, தாய் தந்தையர் மூலமாக தேவைகள் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா 24ஆம் தேதிக்கு முன்னாடியே நீங்க அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை நீங்களாகவே ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. மற்றபடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்திப்படி சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னா புதன் தான். புதன் ரெண்டாம் வீட்டுல கடகத்தில் இருந்தாலும் வக்ரகிரியாக போகிறார் 5ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும். பொதுவாக ராசி அதிபதி லக்னாதிபதி வக்ரமாக கூடாது அப்படிங்கிறது ஒரு வகையான உண்மையாக இருந்தாலும் கூட உங்க ஜாதகத்தில் புதன் வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதமாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா எப்பவுமே ராசி அதிபதி வக்ரமானாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க செய்யக்கூடிய விஷயம் கரெக்டா இருக்கும், ஆனா அது மற்றவர்களுக்கு பிடிக்காது. உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களை சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு நீங்க பிடிவாத குணத்தோட இருப்பீங்க, அதுல சக்சஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சக்சஸ் பண்ணுனா மட்டும்தான் ராசி அதிபதி லக்னாதிபதியும் வக்ரமாகுவார். ஆனா இது எப்படின்னா யாருக்கிட்டையும் நேர்ந்து கலந்தாம போகக்கூடிய ஒரு அமைப்பு, தனக்கு வேண்டியது என்னோட அமைப்பு அப்படிங்கிறது வந்து தன்னுடைய சுயநலத்தோட கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் வக்ரகதி நம்ம சொல்லுவோம். அப்ப அதுவே ராசி அதிபதி லக்னாதிபதி வக்ரம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப யாரையுமே யோசிக்க மாட்டீங்க. அப்ப இது என்ன ஆகும்னா மற்றவர்களுக்கு உங்க மேல ஒரு வெறுப்பு தன்மையை கொண்டு வரும். அதனால சில விஷயங்கள், சில யோகங்கள் உங்களுக்கு வந்து ஒரு பாதகமா வரக்கூடிய ஒரு அமைப்பை சில விஷயங்கள்ல கிடைக்கும். இப்போ எந்த ஒரு விஷயமே நடக்கல, ஏதாவது ஒண்ணு நல்லது நடக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமா இருந்தா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இருந்தால் வீடு, மனை, சொத்துக்கள், அதே போல உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவது, உங்களுடைய திறமை எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுடைய நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே பிரபலமாகக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார்.